ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆம்னி பஸ்ஸில் போகிறோம் பார்த்தீங்களா லாங் டிஸ்டன்ஸுக்கு. அப்போ வந்து பஸ்ஸு மேலே திடீர்னு டம் டம்னு என்னமோ சத்தம் கேட்கும் தூங்கிட்டு இருக்கும்போது. என்னன்னு பார்த்தா லக்கேஜ் எல்லாம் மேலே ஏற்றுறாங்க. இதை வந்து சிலர் என்ன சொல்ல வர்றாங்க, லக்கேஜ் ஏற்றுறது தப்பு, அதுக்குன்னு வண்டி இருக்குல்ல அதில் தான் ஏற்றிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆம்னி பஸ்ஸோட ஓனர்ஸ் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு அந்த லக்கேஜ் ஏற்றுறதுல தான் லாபமே இருக்குது, இவங்க இல்லைன்னா உங்களோட டிக்கெட் விலையை தான் கூட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. மொத்தத்தில் சொல்லப்போனால் நீங்கள் லக்கேஜ் ஏற்றுறது தப்பா ரைட்டாங்களா இப்போ பட்டிமன்றம் இல்லை. இந்த லக்கேஜ் ஏற்றும்போது டொம்மு டொம்முன்னு தூக்கி போடுறீங்க பார்த்தீங்களா, அது வந்து கீழே இருக்கிற பயணிகளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு மாதிரி தூக்கத்தில் இருப்பாங்க, திடீர்னு டம்முன்னா என்னமோ மேலே இருந்து ஏதோ விழுந்துருச்சோன்னு சொல்லி ஒரு பயம் வந்துடும். அதனால நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் லக்கேஜ் ஏற்றுங்க, கொஞ்சம் மெதுவாக அதை வந்து டம் டும்முன்னு போடாமல் ஏற்ற சொல்லி உங்கள் லோடு மேன்ட்ட சொல்லுங்கள். அவர் வந்து கேட்பார், என்ன முதல்ல முரட்டுத்தனமாக இருக்கணும் அப்படிம்பாரு. அப்புறம் அவருக்கே வந்து அவர் பக்கத்தில் ஒன்றை தூக்கி டம்மு டம்முன்னு போடுங்க, அந்த சத்தம் கேட்ட உடனே ஓ இப்படி இருக்கும் போல அப்படின்னு புரிஞ்சுக்குவார். ஏன்னா புரியாதப்ப தான் இப்படி நிறைய தவறுகள் வருது. இது மட்டும் இல்லை, இந்த லக்கேஜ் இது வந்து போய் இறக்குறீங்க, அது வந்து அந்த பயணிகளெல்லாம் இறக்கி விட்டதுக்கு பிறகு இறக்கலாம். இடையில இருக்கிற ஊரில் எப்படி பயணிகளை இறக்கி விட்டு இறக்க முடியும்னு நீங்கள் கேட்க வரலாம். அப்படி இடையில இருக்கிற ஊருக்கு வந்து இந்த மாதிரி மொத்தமாக போகிற லாங் டிஸ்டன்ஸ் ஆம்னி பஸ்ஸில் ஏற்றாதீங்க, அதுதான் நல்லது. இப்போ ஒருத்தர் இங்கேருந்து பெங்களூர் வராருன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஏற்றி விட்டுறீங்க, அது வந்து இடையில போகும்போது ஓசூர்னு நினைக்கிறேன், அங்கே போய் இறக்கி டொம்மு டொம்முன்னு கீழே போடுறீங்க. அப்புறம் அதுலேருந்து அங்கேருந்து ஏற்றி டம் டம்முன்னு அதை தூக்கி மேலே பண்ணுங்க. அந்நேரம் கிட்டத்தட்ட நடுராத்திரி ஒரு 3 மணி இப்படி இருக்கும். அந்நேரம் தூக்கத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அடுத்தது என்னன்னா, நீங்கள் இங்கேயே ரொம்ப லேட்டாக்கி அப்புறம் பெங்களூரில் போய் அங்கேயும் அந்த எங்கே இறக்கணுமோ அதெல்லாம் இறக்கி வச்சுட்டு போகிறதுக்குள்ள இந்த பெங்களூருக்கு அவசரமாக போக வேண்டிய ஆள் உங்கள் பஸ்ஸில் ஏறினாருன்னா ரொம்ப கஷ்டப்படுவார். அதனால கொஞ்சம் கவனித்து செய்யுங்க. ஒன்றும் இல்லை, ஜூஸ் குடிச்சதோட இது. அதனால எல்லாம் ஆம்னி பஸ்காரங்களும் இப்போ வயிறாங்களோ என்னமோ, யாரும் யாரையும் திட்ட வேண்டியதில்லை, ரைட்டா? அதனால கொஞ்சம் அனுசரித்து ஆம்னி பஸ்ஸில் லக்கேஜ் ஏற்றும் போது கவனமாக போங்க, ரைட்டா? Okay, bye.